கேப்டன் vijayakanth கடந்த வாரம் இருபத்தெட்டாம் தேதி நிமோனியாவால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். அவரின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. இதையடுத்து அவருடைய உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த லட்சக்கணக்கான ரசிகர்கள் திரண்டனர். மேலும் அரசியல் தலைவர்கள், திரைய பிரபலங்கள் என பலரும் நேரிலும் சமூக வலைத்தளங்களின் மூலமாகவும் அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து அவரது உடலானது மறுநாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி தேமுதிக அலுவலகத்தில் நல்லடக்கமும் செய்யப்பட்டது. இந்நிலையில்தான் அவரது இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ள முடியாத நடிகர்கள், ரசிகர்கள், தொண்டர்கள் என பலரும் கோயம்பேடு தேமுதிக கட்சி அலுவலகத்தில் உள்ள அவரது நினைவிடத்திற்கு சென்று தற்போது அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். அந்த வகையில்தான் vijayakanth இறந்தபோது நேரில் வர முடியாமல் வெளியூரில் இருந்த நடிகரான சூர்யா, கார்த்திக் இருவருமே நேற்று இன்றும் வந்து நேரில் அஞ்சலி செலுத்தினர். நடிகர் சூர்யா vijayakanth நினைவிடத்தில் கண்ணீர் விட்டு அஞ்சலி செலுத்திய பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர், அண்ணனின் இந்த பிரிவு ரொம்ப துயரமானது. ஆரம்ப கட்டத்தில் vijayakanthுடன் பெரியண்ணா படத்தில் நடிக்க எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அப்போது அவர் தட்டில் இருந்த உணவை உரிமையாக எனக்கு எடுத்து ஊட்டிவிட்டார். நீ நடி நீ நடிக்கிறாய், உனக்கு சக்தி வேணும் என அன்போடு என்னை பார்த்து கொண்டார். நட்சத்திரம் என்றாலே விலகி இருப்பார்கள். ஆனால் vijayakanth எல்லோரையுமே அருகில் வைத்திருப்பார். அவரை மறுபடியும் சந்தித்து உட்கார்ந்து பேச முடியவில்லை என்று எனக்கு வருத்தமாக இருக்கிறது. vijayakanth போன்று இன்னொருத்தர் இல்லை. இறுதி அஞ்சலியில் அவர் முகத்தை பார்க்க முடியவில்லை என்று என்பது ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு எனவும் அவரின் குடும்பத்தாருக்கும் சொந்தங்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என கண்ணீர் மல்க பேட்டியும் அளித்திருந்தார். நிலையில தான் vijayakanthுடைய வீட்டுக்கு ஐந்து மூட்டைகள் வந்ததாகவும் அந்த மூட்டைகளுடன் சேர்ந்து ஒரு லெட்டரும் இருந்ததாகவும் சமூக ஊடகங்களில் ஒரு வீடியோ வைரலாக பகிரப்பட்டு வருது. அந்த வீடியோவோட லிங்கை கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவில் அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்கிறேன். அதாவது vijayakanthுடைய வீட்டில், அதாவது ஐந்து நாட்களுக்கு பிறகு vijayakanth வீட்டில் வந்து ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்கான். அதாவது அவங்களுடைய வீட்டு வாசலில் வந்து ஒரு அஞ்சு மூட்டை இருந்திருக்கு. ஏடா திடீர்னு நம்மளுடைய வீட்டு வாசலில் அஞ்சு மூட்டை மூட்டை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு அவருடைய மகன்களும் அவருடைய மனைவியான பிரேமலதாவும் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. ஆரம்பத்தில் அந்த மூட்டையை திறந்து பார்க்கறதுக்கு அவங்க அச்சம் அடைஞ்சாங்களாம். அதுக்கப்புறம் சரிம்மா நாங்கள் பிரித்து பார்க்குறோம், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு vijayakanthுடைய ரெண்டு மகன்களும் போய் அந்த மூட்டையை வந்து பிரித்து பார்த்தாங்களாம். பார்த்ததுமே அவங்க ரெண்டு பேருமே வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்களாம். காரணம், அந்த மூட்டைக்குள்ளே கிட்டத்தட்ட வந்து ஐம்பது கோடி ரூபா அளவுக்குள்ள வந்து பணம் இருந்துச்சாம். கெட்டுக்கட்டாக வந்து பணம் இருந்துச்சாம். கூடவே வந்து ஒரு லெட்டரும் இருந்துச்சாம். இவ்வளோ பணத்தை யார் அனுப்பியிருப்பா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட் அதில் அந்த மூட்டையில் இருந்த லெட்டர் எடுத்து ரெண்டு பேருமே பிரித்து படிஞ்சிருக்காங்க. அப்படி படித்து பார்த்த பிறகுமே அந்த ஒட்டுமொத்த குடும்பமே வந்து கதறி அழுதாங்களாம். ஏன் அவங்க கதறி அழுதாங்க அப்படின்னா, இந்த பணம் யார் அனுப்புனாங்கன்னு தெரிஞ்சால் நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. ஏன்னா அந்த பணம் வந்து vijayakanthுடைய பணமா. அதாவது vijayakanth வந்து தன்னுடைய குடும்பத்துக்காக வந்து பல நிறுவனங்களில் வந்து இன்சூரன்ஸ் பாலிசி வந்து போட்டிருந்தாராம். அதுக்காக அவர் மாதம் மாதம் வந்து பணம் செலுத்திட்டு வந்திருந்தாராம். அப்போவே வந்து அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு வந்து அவர் வந்து ஒரு லெட்டர் அனுப்பியிருந்தாராம். ஒருவேளை நான் இறந்த பிறகு இந்த பணத்தை வந்து என்னுடைய வீட்டுக்கு வந்து மூட்டையில் நீங்கள் அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாராம். அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் ஆரம்பத்தில் வந்து ரைஸ் மில்லில் வந்து வேலை செஞ்சதால், அவங்க அப்பா வந்து ஒரு ரைஸ் மில்லில் வந்து ரைஸ் மில் வச்சிருந்ததால் அதை நினைவு கூறும் வகையால் இந்த மாதிரி என்னுடைய குடும்பத்துக்கு எனக்கு எனக்கு நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த பணத்தை வந்து மூட்டையில் அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட்டாக வந்து vijayakanth சொல்லியிருந்தாராம். ஸோ அதுக்காக தான் வந்து இப்போ அவருக்கு சேர வேண்டிய பணத்தை வந்து அந்த கம்பெனி சேர்ந்த நிறுவனங்கள் எல்லாமே மூட்டையில் கட்டி அனுப்பியிருந்தாங்களாம்.
கூடவே அந்த லெட்டரில் வந்து ஒரு விஜயகாந்த் சில கண்டிஷன் சொல்லியிருந்தாராம். அதாவது இந்த பணம் வந்து என்னுடைய ம வீட்டுக்கு அனுப்பணும், ஆனால் இந்த பணத்தை வந்து என்னுடைய மகன்களும் என்னுடைய மனைவியும் வந்து பயன்படுத்தக்கூடாது, அவங்களுடைய தேவைக்காக இந்த பணத்தை வந்து அவங்க பயன்படுத்தக்கூடாது. நான் இறந்த பிறகு என்னுடைய வீட்டுக்கு யாராவது உதவின்னு கேட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பணத்தை என்னுடைய மனைவி மகன்களும் கொடுத்து உதவணும். அது மட்டும் இல்லை, முதியோர்கள் இல்லம், அனாதை இல்லம்னு நிறைய இல்லங்கள் இருக்குது, அதுக்கும் இந்த பணத்தை வந்து அவங்க செலவிடணும். அதே போல் என்னுடைய வீட்டுக்கு வரக்கூடிய என்னுடைய நண்பர்களுக்கோ இல்லை யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு அனுப்பணும். அதே போல் என்னுடைய சமாதிக்கு வரக்கூடிய மக்களுக்கும் இவங்க வந்து இந்த பணத்தை வச்சு சாப்பாடு போடணும். என்னுடைய மறைவுக்கு பிறகும் இந்த தேமுதிக அலுவலகத்தில் வந்து சாப்பாடு போடணும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கைப்படவே அந்த லெட்டர் அவர் எழுந்ததாக அந்த வீடியோவில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. தற்போது இந்த வீடியோ தான் வந்து சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருது. இந்த லெட்டரை படித்து பார்த்து தான் அவருடைய குடும்பத்தார்கள் வந்து கதறி கதறி அழுதார்களாம். ஸோ இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.